ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல்லேருந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நமக்கான விஷயம் வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட ஸ்ரீனியும் குமரனும் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பக்கம் ஒரு பயங்கரமான செட்டு இருக்குது. அந்த செட்டுக்கு பக்கத்தில் அவங்க நிற்கிறாங்க. அப்படின்னா நம்மளோட குமரன் வந்து இதுக்கு நடிக்கிறார் இல்லையா, உங்களில் யார் அடுத்த க கதாநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு அந்தோட அது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு போல். அதுக்கு வந்துட்டு செலக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஜட்ஜஸ்லாம் உட்காந்து செலக்ட் பண்ணுவாங்க போல் தெரியுது. அந்த ஷோவில் வந்து ஃபைனல் நடக்குது. அதுக்கான லொக்கேஷன், அதுக்கான ஒரு செட்டு மாதிரி தெரியுது. அது வந்து அதுதான் லாஸ்ட்டாக நடக்குது. இன்றைக்கி ஷூட் போயிட்டுருக்கு இல்லையா, அதனால் அந்த இடத்துல சீஃப் கெஸ்ட்டாக வந்து விஜய் வராரு அப்படிங்கிறது. சீஃப் கெஸ்ட்டாக விஜய் வராரு அப்படிங்கிறதுனால வந்து அந்த இடத்துல நம்ம ஸ்ரீனி இருக்கார். விஜய் வந்து வந்திருக்கிறதுனால நம்மளோட குமரன் வந்து அதில் வின் பண்ணிடுவார் அப்படிங்கிறது தான். இவ்வளோ பெரிய செட்டு போட்டு உங்களில் யார் அடுத்த ஹீரோ அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் ஒரு ரெண்டு மூணு நாள் போனார். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படிங்கிற ஒரு இதோட முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து வெண்ணிலா ட்ராக் வரவும் அதை பற்றி ஷூட்டிங் போகிறாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இனிமேல் போவார், போயிட்டு அதுக்கான விஷயங்கள்லாம் பார்த்துட்டு வின் பண்ணிட்டு வருவார். இப்போ ஃபைனல் நடக்குது, நீங்களும் வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு விஜயை கூட்டிகிட்டு போவார். அப்படி பார்த்தா விஜயும் சீஃப் கெஸ்ட்டாக அங்கேருந்து கூப்பிட்ருப்பாங்க. அந்த மாதிரி தான் போயிருப்பாங்களோ அப்படின்னு தோணுது. இன்றைக்கான ஷூட்டு இதில் முடியுது. ஏன்னா உங்களில் அடுத்த ஹீரோ அப்படிங்கிற நம்ம குமரனுக்கான ஒரு சூப்பரான விஷயம் நடக்குது அப்படிங்கிறதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த விஷயங்கள் பார்க்கலாம் என்னென்னு.